வாங்கடா, 10 நிமிஷம் ஆகுமா? வாங்க வாங்க. குட்டி, ஹாப்பி ஜேர்னி, ஹாப்பி ஜேர்னி. நமஸ்காரம் சொல்லுங்க.
நமஸ்காரம், ஆத்ம நமஸ்காரம்.
ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம் மக்களே. Welcome to our channel Kalai vibes. இது வந்து தோதாம் யாத்திரைன்னு சொல்லுவாங்க. கேதார்நாத், பத்ரிநாத் நம்ம யாத்திரை வந்து போயிட்டுருக்கோம். அது போக வந்து இன்னும் சில இடங்கள் வந்து பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னா உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்குது. இதுக்காக நாங்கள் வந்து ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி இந்த ட்ரிப்புக்காக நிறையா பிளான் பண்ணி ஒரு குரூப்பாக வந்து கிளம்பி போயிட்டுருக்கோம். நாங்கள் இந்த குரூப்பில் பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 55 பேர்கிட்ட இருப்போம். எல்லோரும் சேர்ந்து ஒன்றா தான் ட்ராவல், ஒரே கம்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம்.
எங்க போறீங்க?
கேதார்நாத்.
ஆன்மீக பயணம் போறோம்.
Next Chennai, next Delhi, அதுக்கப்புறம் ஹரித்வார்.
Chennai, Chennai, Delhi, ஹரித்வார்.
1st day travel பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலியிலேருந்து சென்னை வரைக்கும் ஒரு ட்ரெயின், சென்னையிலேருந்து டெல்லி வரைக்கும் ரெண்டாவது ட்ரெயின், டெல்லி டு ஹரித்வார் மூணாவது ட்ரெயின். அந்த மாதிரி ட்ரெயினில் 3 நாள் வந்து ட்ராவல் பண்ண போதும். மார்னிங் ஃபுட்டுக்காக இட்லி, மதியம் வந்து வெஜிடபிள் புலாவ், நைட்டுக்கு வந்து சப்பாத்தி. இது எல்லாமே நாங்கள் நேற்று நைட்டே வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு தக்காளி தொக்கு. அதில் வந்து உங்களுக்கு இந்த ட்ரெயின் ட்ராவலில் நீங்கள் ஒரு ஃபேமிலியாக லாங் டே ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் ஃபேமிலியாக ட்ராவல் பண்ண போகிறீங்க அப்படின்னா. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து நம்ம ஹில்ஸ் பிளேஸ் தான் போக போகிறோம். அங்கே உள்ள வெதர் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன திங்ஸ் வேணுமோ அது எல்லாமே பேக் பண்ணியிருக்கோம்.
குழந்தைகளோட ட்ராவல் பண்ணுறதுனால அவங்களுக்கு தேவையான திங்ஸுமே பார்த்து பார்த்து எடுத்து வைக்க வேண்டியிருக்கு. இந்த மாதிரி ஃபுட் பேக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ஃபுட் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கிறது நல்லது. அப்போ தான் பார்சல் மாற்றி எடுக்க மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் இட்லி நீங்கள் பேக் பண்ணுறீங்க அப்படின்னா மேலே வந்து கீ இல்லைன்னா ஆயில் ஏதாவது லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு பேக் பண்ணுங்கள். அப்போ தான் காயாது.
நீங்கள் செப்டம்பரில் இந்த மாதிரி லாங் ட்ராவல் நீங்கள் பிளான் பண்ணாலுமே கண்டிப்பாக ஏசி போட்டுருங்க. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டு மிச்சமாகும் அப்படின்ட்டு தான் நாங்கள் வந்து நான் ஏசி போட்டோம். பட் இப்போ பகலில் ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் யோசனையாக இருக்குது, நாங்கள் ஏசி போட்டிருக்கலாமோ அப்படின்னு தோணுது. நாங்கள் இட்லிலாம் சாப்பிட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா பகலில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க, எல்லோரும் கொஞ்சம் படுத்திருக்காங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம காரைக்குடி ஜங்ஷனில் இருக்கோம். நம்ம வந்து ட்ரெக்கிங் போக போகிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக எல்லாருக்குமே தனித்தனி பேக் பேக் வந்து நாங்கள் பிளான் பண்ணிட்டோம். கிட்ஸுக்குமே தனி பேக் பேக், இப்போ அவங்களுக்கு தேவையான திங்ஸும் அவங்க பேக்கில் இருக்கிற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். இந்த பொருளை எதில் வச்சிருக்கோனே தெரியாது, ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கும். ஸோ அவங்க பொருளை அவங்ககிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்புறம் இந்த பேக் பார்த்தீங்கன்னா நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இது ஹேங்கிங் பேக் தான். எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ண வேண்டிய ஐட்டங்கள் எல்லாமே இதில் நம்ம வச்சுக்கலாம். ஒன் டே ஃபுல்லாக இல்லை 2 டேஸ் ஃபுல்லாக நீங்கள் ஒரே ட்ரெயினில் ட்ராவல் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பவுச் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹேங் பண்ணிட்டோம் அப்படின்னா யாருனாலும் அக்சஸ் பண்ணிக்கலாம். பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, நம்ம டெய்லி யூஸ் என்ன பண்ணுவோமோ அந்த மாதிரி ஐட்டங்கள் தனியாக சின்ன சின்ன பாட்டிலில் ஊற்றிட்டேன். கோகோனட் ஆயிலு, ஷாம்பு, பாடி வாஷு இந்த மாதிரி எல்லாமே கொஞ்சம் விம் லிக்விட் கூட நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். பேர் எழுதி அந்த மாதிரி நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா எடுக்கிறது கொஞ்சம் ஈஸி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பவுச்சஸ் வந்து செட்டு செட்டாக வந்து நீங்கள் எந்த ஆப்பில் வேணாலும் வாங்கலாம். பட் இந்த மாதிரி பவுச்சஸ் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா மெடிசன்ஸ் அப்படின்னா தனி பவுச் போட்டுக்கலாம். நிறைய குட்டி குட்டி பாக்ஸஸ் இருக்குது. இது எல்லாமே நான் வந்து கடையில் தனியாக வாங்கினேன். ஐட்டம் ஸ்பைசஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டேன். மிளகு, கிராம்பு அந்த மாதிரினா கிச்சன் ஐட்டம் எல்லாம் தனியாக ஒரு பவுச் போட்டு வச்சு சின்ன சின்ன டப்பால. அது போக மெடிசன்ஸ் அப்படின்னா மெடிசன்ஸ் எல்லாம் தனியாக, டிஷ்யூனா அந்த மாதிரி ஹேங் பண்ணிக்கலாம். லாங் டேஸ் ட்ராவல் ஏதாவது பிளான் பண்ணுறோம் அப்படின்னா நிறைய திங்ஸ் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி குட்டி நோட்டு ஒன்று வச்சுட்டு நம்ம அதில் என்னென்ன பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு போகணும் எழுதி வச்சுக்கிட்டு நோட் பண்ணிக்கிட்டே வரணும். ஃபைனலாக நம்ம எல்லாம் பேக் பண்ண பிறகு இதெல்லாம் வச்சுட்டோமா அப்படிங்கிற மாதிரி ரிட்டன் வரும்போது இந்த பொருள்லாம் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி குட்டி நோட் போட்டு வச்சுக்கலாம். குழந்தைங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்குமே இந்த 3 டேஸ் வந்து ட்ரெயின்லேயே ட்ராவல் பண்ணது ரொம்ப போரிங்காக இருக்கும் இல்லையா? ஸோ அவங்களுக்கு தேவையான கொஞ்சம் திங்ஸுமே எடுத்து வச்சுக்கிறது நல்லது. இந்த மாதிரி போர்டு இருக்குது அப்படின்னா இது நம்ம ரெண்டு பக்கமே நம்ம வந்து கேம்ஸ் விளையாண்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு போர்டு காயின் எடுத்து வச்சுட்டா போதும், கொஞ்ச நேரம் விளையாடுவாங்க. டிராயிங் புக்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு தேவையான ஐட்டங்களை எடுத்து, இல்லைன்னா தேவையில்லாமல் வந்து ஃபோன் பார்த்துக்கிட்டே வருவாங்க.
நம்ம டே ஃபுல்லாக ட்ராவல் பண்ண வேண்டியிருக்கும் இல்லையா? அதனால் நம்ம வந்து ஃப்ரூட்ஸ்லாம் கட் பண்ண வேண்டியிருக்கும். குழந்தைங்க இருக்கிறதுனால ஜூஸ் போட வேண்டியிருக்கும். அதனால் வந்து இந்த நைஃப் பார்த்திங்கன்னா ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இது வந்து 2 in 1, ஒரு பக்கம் வந்து நைஃபு, ஒரு பக்கம் பீலர் இருக்கும். இது வந்து ட்ராவல் டைமில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்தே நான் எலுமிச்சை, நாட்டு சக்கரை எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். கோல்டு வாட்டர் பார்த்திங்கன்னா நமக்கு எல்லா ஸ்டேஷன்லையுமே கிடைக்கும். ஸோ இதை மிக்ஸ் பண்ணி நம்ம ஜூஸ் மாதிரி குடிச்சிக்கலாம். அது போக பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இந்த ட்ராவலில் எவ்வளோ தூரம் வந்து வெளியில் உள்ள ஃபுட்டை அவாய்ட் பண்ண முடியுமோ அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே நான் வீட்டிலேருந்தே கொண்டு வந்துட்டேன். எங்கள் கூட ட்ராவல் பண்ணவங்களில் ஒரு ஃபேமிலி பார்த்திங்கன்னா எல்லாருமே செப்பரேட்டாக வந்து லஞ்ச் கொண்டு வந்திருந்தாலும் அவங்க வந்து மற்றவங்களுக்கும் சேர்த்து வந்து கர்ட் ரைஸ் கொண்டு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் புலாவும் பன்னீர் 65யும் கொண்டு போயிருந்தோம். அது போக அப்பளம், சுண்டு வத்தல்லேருந்து எல்லாமே பொரிச்சு எடுத்துகிட்டு போயிட்டேன் நான். ஸோ இந்த டே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்ம வீட்டிலேருந்து ஃபுட்டே சாப்பிட்டதுனால நமக்கு வந்து அது வெளியில் இருக்கிற ஃபீலே தெரியல. நார்மலாக சாப்பிட, நல்லா ரெஸ்ட் எடுக்க, டே ஃபுல்லாக சூப்பராக ஸ்மூத்தாக போச்சு. கிட்ஸும் பார்த்தீங்கன்னா நம்ம வெளியில் உள்ள சாப்பாடு வாங்கி கொடுத்தோம்னா அவங்களுக்கு உடம்புக்கும் சேட்டை பண்ணும், அதே நேரத்தில் சரியாகவும் சாப்பிட மாட்டாங்க. அதே வந்து ஹோம் ஃபுட் அப்படின்னா அவங்க எப்படி வீட்டில் சாப்பிடுவாங்களோ அதே மாதிரி சாப்பிட்டுக்கிறாங்க. அவங்க ஹெல்த்தியாக நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் நான் வீட்டிலேருந்தே பார்த்தீங்கன்னா black tea, green tea, masala chai இந்த மாதிரி பொடிகள்லாம் குட்டி குட்டி டப்பாலாம் போட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இப்போ வந்து மசால் சாய் தான் போட்டுட்ருக்கோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் டீ நம்ம லீஃப் இருக்கும் இல்லையா, அதையும் இந்த மசால் சாய்க்குன்னு ஒரு பொடி இருக்குது. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி எல்லாருமே டீ போட்டு குடித்தோம். கேதார்நாத் யாத்திரையில் பார்த்தீங்கன்னா நமக்கு கம்பல்சரி எல்லாருமே செப்பரேட்டாக வந்து ஃப்ளாஸ்க் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஃப்ளாஸ்க் இருந்ததுனால நாங்கள் வீட்டிலேருந்து வரும்போதே ஹாட் வாட்டர் கொண்டு வந்துட்டோம். இந்த ட்ராவலில் நாங்கள் சந்தித்த இரிட்டேட்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த குழந்தைங்களுக்கான விளையாட்டு சாமான்லாம் விற்றுக்கிட்டு வராங்க. அது பார்த்திங்கன்னா நம்ம மாதிரி கிட்ஸ் வச்சுருக்கிறவங்கள டார்கெட் பண்ணி ஓயாமல் வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க. இதை வாங்கிக்கோங்க, அதை வாங்கிக்கோங்கன்னு. நம்ம என்னதான் வேணான்னு சொன்னாலும் நம்மக்கிட்டே வந்து, ஏன்னா பசங்க பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக வாங்குவாங்கன்னு அவங்களுக்கு ஒரு கெஸ்ஸிங் இருக்குது. அதனால் அந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் டார்ச்சராக தான் இருக்குது டே டைமில் ட்ராவல் பண்ணும்போது. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு பார்த்திங்கன்னா நாங்கள் வீட் ப்ரெட்டு தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதுக்கு வந்து வீட்லேயே நான் பீனட் பட்டர்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்திருந்தேன். அதை தான் வந்து இப்போ ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம பட்டரோ ஜாமோ ஏதாவது எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இது போக வெளியில் ஸ்நாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு 2 சமோசாவும் எங்களுக்கு டீயும் வாங்கியிருந்தோம். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சுமார் தான், நல்லாவே இல்லை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை வந்து ஒரு 7:30 to 8 o'clockகுள்ளே ரீச் ஆயிடுவோம். அதனால் ரெஃப்ரெஷ் ஆக ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வீட்டிலேருந்தே பார்த்தீங்கன்னா மிரரும் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இதெல்லாம் எதுக்குடான்னு நீங்கள் கேட்கலாம். இருக்கட்டுமே, எவ்வளோ ஜாமான் எடுத்து வச்சுருக்கோம், அடிஷ்னலாக இதுவும் இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு தான் மிரரும் எடுத்துகிட்டு வந்திருந்தேன்.
எல்லாமே வச்சுருக்கோம், மிரர் வச்சுருக்கோம்.
கண்ணாடி கொடுத்துருக்கான், ஆனால் நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா யாருக்குமே எட்டாது.
சென்னை தாம்பரத்தில் இறங்கிட்டு நம்ம சென்ட்ரல் மாற போகிறோம். வேறு ட்ரெயின் போயிட்டு தான் நைட் சாப்பாடு சாப்பிடணும். இப்போ வந்து எல்லாமே பேக் பண்ணியாச்சு. கீழே இறங்குறதுக்காக எவ்வளோ லக்கேஜஸ் பாருங்கள். இதையெல்லாம் இறக்குறதும் ஏற்றுறதும் தான் எங்களுக்கு பெரிய டார்கெட்டு. இந்த கண்கொள்ளா காட்சியை பாருங்கள். இங்கே போயிட்டு இருக்க எல்லாருமே கேதார யாத்திரைக்காக வந்திருக்கிறவங்க தான். எனக்கே கீழே இறங்கின பிறகு தான் இவ்வளோ கூட்டம் வந்திருக்காங்கிறதே தெரியும். ஏன்னா ஏறும்போது ஆளாளுக்கு ஒரு இடத்துலேருந்து ஏறிக்கிட்டோம். இதில் தாங்க நமக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்குது. ஏன் அப்படின்னா நம்ம தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கிட்டோம். இதுக்கப்புறம் ஒரு லோக்கல் ட்ரெயினை பிடிச்சி நம்ம வந்து பார்க் ஸ்டேஷன் போகிறோம். அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து சென்ட்ரல் போக போகிறோம். இவ்வளோ லக்கேஜையும் படியில் ஏறி இறங்கி ஸ்டேஷன் விட்டு ஸ்டேஷன் மாற்றி, ஐயோ அப்பா ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க. ஸோ நீங்கள் யாத்திரைக்கு ஃபேமிலியாக கிளம்புறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவு லக்கேஜை கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துகிட்டு போங்க. இதில் தான் நம்ம லாங் டைம் ட்ராவல் பண்ண போகிறோம். இப்போ நம்ம டெல்லி ட்ரெயின் ஏறியாச்சு. அங்கேயும் அடுத்த நாளைக்கான ஃபுட்டு வந்துருச்சு. ஓகே மக்களே, செகண்ட் டே ட்ராவல் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.